வணக்கம், Chockalingam Palaniappan, director Prakala Wealth Private Limited. புது வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்தாச்சு. இதில் வந்து சட்டத்திட்டங்களும் மாறுது. இப்போ வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து எல்லா வங்கிகளுக்கும் ஒரு சர்க்குலர் கொடுத்துருக்கு. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, மூணு டைப் ஆஃப் அக்கௌண்ட்ஸை க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து டார்மண்ட் அக்கௌண்ட்டு. டார்மண்ட் அக்கௌண்ட் எதை சொல்கிறாங்க? கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக எந்த விதமான டிரான்சாக்ஷனும் இல்லாமல் இருக்கிற அக்கௌண்ட்டு. உங்கள் பேங்க் அக்கௌண்ட், எஸ்பிஐ அக்கௌண்ட்டோ கரண்ட் அக்கௌண்ட்டோ நீங்கள் வந்து ரெண்டு வருஷமாக டிரான்சாக்ஷனே இல்லாமல் இருந்துச்சுன்னா அதை க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. செகண்டாக வந்து இன்ஆக்டிவ் அக்கௌண்ட்ஸு. இன்ஆக்டிவ் அக்கௌண்ட்னா கடந்த பன்னெண்டு மாதமாக எந்த விதமான டிரான்சாக்ஷனும் இல்லை அப்படின்னா அதையும் க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. மூன்றாவதாக வந்து ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டு. ரொம்ப காலமாக ப்ரொலாங்டு பீரியடுக்கு வந்து ஜீரோ பேலன்ஸாகவே இருக்குது அக்கௌண்ட்டில், எந்த பணம் உள்ளே வரல போகலை அப்படின்னா அந்த அக்கௌண்ட்டையும் க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் க்ளோஸ் பண்ண சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒன்று வந்து எஃபிஷியன்சி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அதாவது இந்த ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்லாம் நிறைய தில்லுமுள்ளு நடக்குது. உங்களுக்கு அறியாமலே யாராவது அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க, அதில் பணத்தை போடுறாங்க, அப்புறம் எடுக்கிறாங்க, சம்திங் என்ன ஃப்ராட்ஸு, இந்த ஃப்ராடு, சைபர் க்ரைமு, இதையெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இது பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய அக்கௌண்ட்டு நீங்கள் ஒரு அஞ்சாறு அக்கௌண்ட் வச்சுருக்கவராக இருந்தால், சில அக்கௌண்ட்னா டார்மெண்ட்டாகவே இருக்கும், சில அக்கௌண்ட் இன்ஆக்டிவாக இருக்கும், சில பேர் வந்து ஜீரோ பேலன்ஸில் ஏதோ எம்ப்ளாயர் ஓப்பன் பண்ணி தந்தது நான் ஜீரோ பேலன்ஸ்லேயே வச்சுருக்கணும்னு வச்சுக்கிட்டு இருப்பாங்க. என்ன ஸ்டில் அப்படி இருந்துச்சுன்னா ஒன்று ஆட்டோமேட்டிக்காக அது க்ளோஸ் ஆக போகுதுன்னா ஆக விட்டுருங்க, சந்தோஷம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பேங்க்கு போய் ஒரு டிரான்சாக்ஷன் ஒரு நூறுரூவாயை டெபாசிட் பண்ணுங்கள், இல்லை ஏடிஎம்லேருந்து ஒரு நூ ஐநூறுரூவாயை வெளியில் எடுங்க, ஏதோ ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணணும், அப்படி பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஜீரோ பேலன்ஸாக இருந்துச்சுன்னா அதில் போய் பணம் ஒரு ஐயாயிரம், ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் டிபெண்டிங் ஆன் your necessity அதை போடுங்க. இல்லை இல்லைன்னா கேஒய்சி, சில கேசஸில் கேஒய்சி இஷ்யூவாக இருக்கும், போய் திருப்பி கே ரீகேஒய்சி பண்ணுங்கள். ஸோ ரீஆக்டிவேட் பண்ணணும். ஏன்னா டார்மெண்ட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் போய் ரீஆக்டிவேட் பண்ணணும். ரீஆக்டிவேட் பண்ணுறதுக்கு உங்களுடைய கரண்ட்டு அட்ரஸ் ப்ரூஃப், ஐடி ப்ரூஃப்லாம் கேட்பாங்க. இப்போ வந்து நிறைய பேர் வந்து நான் வெளியூரில் வேலை பார்த்தேன், நான் டெல்லியில் இருந்தேன் அல்லது மதுரையில் இருந்தேன் அல்லது ஆந்திராவில் இருந்தேன், ஸோ இப்போ அங்கேயெல்லாம் எனக்கு அக்கௌண்ட் இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்லாம் யோசிப்பாங்க. அதுக்கு ஒரு சிம்பிள் சொல்யூஷன் வந்து, நீங்கள் இப்போ எந்த நகரத்தில் இருக்கீங்களோ அந்த நகரத்தில் அதே வங்கியினுடைய கிளை மோஸ்ட் ஆஃப் the time இருக்கும். ஸோ அந்த கிளைக்கு போய் நீங்கள் டெல்லியில் இருக்க அக்கௌண்ட்டை வந்து அந்த கிளைக்கு மாற்றிக்கங்க. அந்த கிளைக்கு மாற்றிக்கிட்டு அந்த பிரான்ச்சுக்கு மாற்றிட்டு அதில் அக்கௌண்ட்டை கன்டினியூ பண்ணுறேன்னா பண்ணுங்கள், இல்லை கொஞ்ச நாள் கழித்து அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுறேன்னா அதே பிரான்ச்சுக்கு போய் க்ளோஸ் பண்ணிடுங்க. ஏன்னா வேறு வெளியூரில் இருக்க அக்கௌண்ட்டை இப்போ நாங்கள் க்ளோஸ் பண்ண மாட்டோம்னு சில பிரான்ச் மேனேஜர் தகராறு பண்ணலாம். If at all ஆக்சுவலாக அவங்க பண்ணி கொடுக்கணும். ஏன்னா இப்போ நாடு பூரா பேங்க்கு ஒரே பேங்க்கு தான் அவங்க அப்படிங்கிறத கண்டு பண்ணணும். பட் சில பேர் பண்ண மாட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து பிரான்ச்சை மாற்றிக்கங்க. பிரான்ச்சை மாற்றிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணணுன்னா பண்ணுங்கள், இல்லை கன்டினியூ பண்ணுறதுனா பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏற்கனவே வந்து ஒரு நபர் வந்து எத்தனை அக்கௌண்ட் அதிகபட்சமாக பேங்க் அக்கௌண்ட் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோனுடைய லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதுவும் உங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நீங்கள் அந்த அந்த வீடியோவையும் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் விட பெஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து நம்பர் ஆஃப் அக்கௌண்ட்ஸை குறைச்சிக்கிட்டு two to three accounts max max per பர்சனுக்கு வச்சுக்கிறது நல்லது. மீதி அக்கௌண்ட்டெல்லாம் நீங்களே வாலண்டியராக க்ளோஸ் பண்ணிடுறது நல்லது. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். உங்களை நீங்களே எஃபிஷியன்ட் ஆகிக்கங்க, நம்பர் ஆஃப் அக்கௌண்ட்ஸை குறைச்சிக்கோங்க, வாழ்க்கையை நிம்மதியாக ஆகிக்கங்க. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.